இந்தியாவில் cryptocurrency எதிர்காலம் என்னவா இருக்க போகுது சார்?
இந்த கவர்மெண்ட் வந்து இப்போ பார்லிமெண்ட்டில் பில்லு பாஸ் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து cryptocurrency யை கம்ப்ளீட்டாக ரெக்கக்னைஸ் பண்ணாலும் அது சிக்கலை ஏற்படுத்தும், கம்ப்ளீட்டாக அதை வந்து நாங்கள் தடை செய்கிறோம் அப்படின்னு சொன்னாலும் சிக்கலை ஏற்படுத்தும் அப்படின்ட்டு அரசாங்கம் உணர்ந்திருக்கிறார்கள். யாராவது வந்து இது ஒரு நல்ல ஸ்கீமு, நீங்கள் இதில் போய் இன்வெஸ்ட் பண்ணுங்கன்ட்டு யாராவது உங்கள்கிட்ட சொன்னாங்களா? நீங்கள் போய் இந்த மாதிரி ஒரு ஸ்கீம் வருது, நான் போய் இதில் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு பண்ணுறதுக்கு காரணம் உங்களோட பேராசையா அரசாங்கமா?
அதெல்லாம் ஆயிடுச்சுன்னா உலகத்துக்கே ஒரே கரன்சியாக cryptocurrency மாறிடும். அதுக்கு சாத்தியம் இருக்கான்னு கேட்குறேன் சார்.
உங்கள் வீட்டில் 1 லட்ச ரூபாய்க்கு யாரோ cryptocurrency வாங்கியிருக்காரு. அமெரிக்காலேயோ இல்லை தென் அமெரிக்காவிலேயோ வந்து போதை மருந்து கடத்துறவங்க வந்து இதை வாங்கியிருந்திருக்கலாம். அரசாங்கம் எப்படி அதை அங்கீகரிக்கும்? அங்கீகரிக்கலைன்னா நீங்கள் அதுக்கு ஈக்குவலண்ட்டாக நாங்கள் ஆரம்பிக்கிற cryptocurrency கொடுக்குறேன்ட்டு எப்படி பண்ணோம்? உங்களுக்கு கொடுத்தா அப்போ சட்டவிரோதமாக ஆயுத பேரங்களில் ஈடுபடுபவர்கள், போதைப் பொருள் கடத்துபவர்கள் யூஸ் பண்ணுற அந்த கரன்சியும் சேர்த்து அங்கீகரிக்க வேண்டியது தானே. நீங்கள் எங்கேயோ மைனிங் பண்ணிட்டு கிரிப்டோ ஆரம்பிக்கிறீங்கன்னா அதுக்கு அரசாங்கம் எப்படி பொறுப்பாக முடியும்?
வணக்கம் MaayaM Studios நேயர்களே, savku shankar அவர்கிட்ட நிறைய கேள்விகளை கேட்க போகிறோம். அவரும் நிறைய விஷயங்களும் பதிலாக கொடுக்க போகிறாரு. நிகழ்ச்சிகளை போகலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் கார்த்திக். நல்லா இருக்கேன் கார்த்திக்.
நல்லா இருக்கு சார். இந்த cryptocurrency இதை பற்றி ஒரு விஷயம் கேட்கணும்னு நினைக்கிறேன். மத்திய அரசு இப்போ என்னென்ன முடிவுகள்லாம் அதை சார்ந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க, நம்ம ஆர்பிஐ பேசிக்கிட்டு இருக்காங்க, நாமளே ஒரு cryptocurrency அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ணிடலாம், எதுக்கு ப்ரைவேட்லாம் நம்பிக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்தியாவில் cryptocurrency எதிர்காலம் என்னவா இருக்க போகுது சார்?
இந்த கவர்மெண்ட் வந்து இப்போ பார்லிமெண்ட்டில் பில்லு பாஸ் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து cryptocurrency யை கம்ப்ளீட்டாக ரெக்கக்னைஸ் பண்ணாலும் அது சிக்கலை ஏற்படுத்தும், கம்ப்ளீட்டாக அதை வந்து நாங்கள் தடை செய்கிறோம் அப்படின்னு சொன்னாலும் சிக்கலை ஏற்படுத்தும் அப்படின்ட்டு அரசாங்கம் உணர்ந்திருக்கிறார்கள். அதை வரைமுறைப்படுத்துவதற்காக ஒரு சட்டத்தை வந்து இந்த பாராளுமன்ற கூட்டத்தில் அறிமுகப்படுத்த வைக்கிறார்கள். அது வந்து இப்போ திருப்பி லிஸ்ட்டில் இருக்கா இல்லை அடுத்த செஷனுக்கு தள்ளி வச்சிருச்சான்னு தெரியல. பட் கவர்மெண்ட் வந்து இது ஒரு டிசிஷன் எடுப்பாங்க. cryptocurrency யோட ஃப்யூச்சர் இப்படி இருக்கும் அப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் நம்ம எந்த விதமான முடிவுக்கும் வர முடியாது. ஏன்னா வந்து திடீர்னு விலையை கண்ணா பண்ணான்ட்டு ஏறுது, திடீர்னு வந்து இறங்குது.
இல்லை போயிடுது.
பொருளாதார வல்லுநர்கள் மத்தியிலேயே யாருக்கிட்டையும் வந்து இது இப்படித்தான் போகும், இந்த திசையை நோக்கி நகருன்ற ஒரு தெளிவான ஒப்பீனியன் யாருக்கிட்டையும் இல்லாத சூழலில் இது ஒரு மித்துன்னு சில பேர் சொல்கிறாங்க. இது ஒன்றும் இல்லை, இது வந்து இப்படியே போயிடும், இன்றைக்கி இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களோட பணமே காலியாகிறதுக்கான சூழல் இருக்குன்னு சொல்கிறாங்க. சிலர் நான் அதில் இன்வெஸ்ட் பண்ணேன் சம்பாரிச்சேன் அப்படின்ட்டு இருக்காங்க. பட் கவர்மெண்ட் ஏன்னா வந்து இதில் வந்து போதைப்பொருள் மருந்துகள் வாங்குதல், ஆயுதம் வாங்குதல், இது போன்ற விவகாரங்கள்லாம் கிரிப்டோ டிரான்சாக்ஷன் மூலமாக நடைபெறுகிறது அப்படின்றதுனால கவர்மெண்ட் அப்படியே அதை ரெக்கக்னைஸ் பண்ணிவிடுவாங்கன்ட்டு எனக்கு தோணல. ஏன்னா இது வந்து பல வருடங்கள் ஆனாலும் இன்னும் உலகத்தில் வந்து 1-2 நாடுகள் தானே இதை வந்து அங்கீகரிச்சிருக்காங்க. பெரும்பாலான நாடுகள் தயக்கம் காட்டுவதற்கான காரணம் இதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தான். அதனால் இந்தியாவும் அவசரப்பட்டு அந்த முடிவுக்கெல்லாம் வராது.
ஏன்னா பல பேரோட எண்ணம் என்னவா இருக்குன்னா, இப்போ நம்ம காசு கொடுத்து டிரான்சாக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கோம்ல, இதுக்கு பதில் ஃபியூச்சரில் cryptocurrency டிஜிட்டல் மணியை வச்சு ஃபுல்லாக டிரான்சாக்ஷன் நடக்கும், மளிகை கடைக்கு போனால் கூட அது நடக்கும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஆயிடுச்சுன்னா உலகத்துக்கே ஒரே கரன்சியாக cryptocurrency மாறிடும். அதுக்கு சாத்தியம் இருக்கான்னு கேட்குறேன் சார்.
இவங்க இந்த cryptocurrency வந்து இமீடியட்டாக அரசாங்கம் ரெகுலேட் பண்ணும் அப்படின்ட்டு எனக்கு தோணல. ஏன்னா இப்போ அரசாங்கம் இப்போ இந்த பார்லிமெண்ட்டில் வந்து பில்லு கொண்டு வர்றாங்க. அந்த பில்லை பொறுத்து வந்து இதை கம்ப்ளீட்டாக அனலைஸ் பண்ணி இதை ரெகுலேட் பண்ணுறதுக்கான நடவடிக்கைகளை தான் அரசாங்கம் எடுக்குமே தவிர இதை கம்ப்ளீட்டாக அங்கீகரிக்கிறதுன்ற முடிவுக்கு எந்த அரசாங்கமும் போகும் அப்படின்ட்டு எனக்கு தோணலை. ஏன்னா வந்து இது ஒரு பேரலல் எக்கானமி, இது கரன்சியே வேறு கரன்சி அப்படின்றது மாதிரி போகுது. அது வந்து ஒரு பெரிய டிராஸ்டிக் ஸ்டெப்பு. ஏன்னா வந்து இந்த 500 1000 நோட்டு செல்லாதது ஆக்குனப்பவே வந்து இன்னும் அந்த தாக்கத்திலேருந்து இந்தியா விடுபடலை. அது ஒரு பாயிண்ட்டு. இன்னொரு பாயிண்ட் வந்து உலகத்தில் எவ்வளவோ வளர்ந்த நாடுகள் ஏன் இதை முழுமையாக அங்கீகரிக்காமல் இருக்குது? நாங்கள் இந்த கரன்சி தான் யூஸ் பண்ண போகிறோன்ற முடிவுக்கு யாரும் வரல, அங்கீகாரம் கூட இதை பண்ணலை அப்படின்றத வந்து நம்ம மறந்துடக்கூடாது. இன்னொரு அனதர் ரீசன் வந்து இந்த cryptocurrency வந்து பெரும்பாலும் வந்து ஒரு ஷேடி இல்லீகல் டீல்ஸை வந்து டார்க் நெட்டில் இணையதளத்தில் பண்ணுறதுக்கு தான் இது பயன்படுது அப்படின்றத நம்ம பார்க்குறாங்க. ஸோ அரசாங்கங்களே இதை அங்கீகரிச்சுட்டு வந்து இந்த கிரிப்டோ கரன்சியை வந்து ஒரு ரெக்கக்னைஸ்டு கரன்சி ஆக்கிட்டாங்கன்னா இது போல் சட்டவிரோதமான டிரான்சாக்ஷன் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ இமீடியட் ஃப்யூச்சரில் வந்து ஏன்னா உலகத்தில் பெரிய நாடுகள் எதுவுமே இன்னும் வந்து இதை அங்கீகாரம் பண்ணலை. ஒன்று ரெண்டு நாடுகளை தவிர அஃபிஷியல் கரன்சியை யாரும் வந்து இது வரைக்கும் இதை அங்கீகாரம் பண்ணலை. அதனால் இமீடியட்டாக இந்தியாவும் இப்படி ஒரு டிராஸ்டிக் ஸ்டெப்பெல்லாம் எடுத்துருவாங்க அப்படின்ட்டுலாம் எனக்கு தோணலை. டாலர்ஸ் ருப்பீஸ்ன்றது டிஸ்டன்ட் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக இருக்கும்.
ஓகே சார், இப்போதைக்கு இந்திய இளைஞர்கள் பல பேர் அதை இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க, கிரிப்டோ கரன்சியில் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 70,000 கோடி ரூபாய்க்கு மேலே இன்வெஸ்ட்மெண்ட் இப்போ வரைக்கும் நடந்திருக்கிறதா சொல்லப்படுது. இந்தியர்கள் மட்டுமே சொல்கிறேன். திடீர்னு மத்திய அரசு தடை அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க cryptocurrency அப்படின்னா அந்த இளைஞர்களோட நிலைமை
அதை பற்றி யாருக்கு என்ன கவலைன்னு கேட்குறேன் நான். நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க, நான் ஏன் கவலைப்படணும்? அரசாங்கத்திட்ட கேட்டுட்டா போய் இன்வெஸ்ட் பண்ணீங்க? யாராவது வந்து இது ஒரு நல்ல ஸ்கீமு, நீங்கள் இதில் போய் இன்வெஸ்ட் பண்ணுங்கன்ட்டு யாராவது உங்கள்கிட்ட சொன்னாங்களா? நீங்கள் போய் இந்த மாதிரி ஒரு ஸ்கீம் வருது, நான் போய் இதில் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு பண்ணுறதுக்கு காரணம் உங்களோட பேராசையா அரசாங்கமா?
பேராசாதான்.
பேராசை தான். பண்ணிங்கன்னா அவஸ்தைப்படுங்க.
ஆனால் தடைக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
தடை இப்போ வாய்ப்பு இருக்குது, நம்ம சொல்ல முடியாது. நீங்கள் மோடி கவர்மெண்ட் இப்படி தான் டெசிஷன் எடுப்பாங்களா நீங்கள் சொல்லவே முடியாது. திடீர்னு தடைட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? பட் இந்த டிரான்சாக்ஷன் தொடரும். ஏன்னா இது டார்க் நெட்டில் இருக்குது, பியர் டு பியர் டெக்னாலஜி இது வேலை செய்யுதுன்றதுனால கம்ப்ளீட்டாக அரசாங்கத்தால் தடை செய்ய முடியாது. இன்னொன்று ப்ராக்ஸி யூஸ் பண்ணி கண்டிப்பாக இதை பண்ண போகிறாங்க. ப்ரௌசர்ஸ், டிஃப்ரெண்ட் ப்ரௌசர்ஸ் யூஸ் பண்ணி பண்ண போகிறாங்க. பட் இவ்வளோ பெரிய ஓப்பன் டிரான்சாக்ஷன் அப்போ இருக்காது. தடை பண்ணிட்டாங்கன்னா நீங்கள் ரகசியமாக பண்ணணும், திருட்டுத்தனமாக பண்ணணும், நம்ம ஐபி அட்ரஸ் யாரும் மானிட்டர் பண்ணுறாங்களோன்ற சிக்கல்லாம் வந்து வரும். அப்படி ஒருவேளை தடை பண்ணிட்டாங்கன்னா இது வந்து கிட்டத்தட்ட 10ல் 1 பங்காக இந்த டிரான்சாக்ஷன் குறைஞ்சிருன்றதுல எனக்கு சந்தேகம் இல்லை.
ஓ
இல்லை இன்வெஸ்ட் பண்ணிட்டா 70,000 கோடி இன்வெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா இவங்கெல்லாம் யாரை கேட்டு பண்ணாங்க? திடீர் திடீர்னு ஒருத்தவங்க வர்றாங்க, சீட்டு கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க, வருஷத்துக்கு 24% வட்டி தர்றேன் அப்படின்றாங்க. அரசாங்கம் அவங்கள போய் இன்வெஸ்ட் பண்ண சொல்லுது. நீங்கள் போய் பண்ணிங்கன்னா அதுக்கு அரசாங்கம் எப்படி பொறுப்பாக முடியும்? நீங்கள் உங்களுக்கு 10 கோடி ரூபாய் லோன் வாங்கி தரேன், 2 மாதம் வட்டியை மட்டும் நீங்கள் 20 லட்ச ரூபா கட்டுங்கட்டலாம் எவ்வளோ பேர் ஸ்கீம் போட்டுக்கிட்டு வர்றாங்க, போய் கட்டுறாங்கல்ல. பங்கு சந்தையில் வந்து நிதானமாக இன்வெஸ்ட் பண்ணுறவங்களும் இருக்காங்க, சூதாடுறவங்களும் இருக்காங்க. பணம் போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அதுக்கு அரசாங்கம் எப்படி பொறுப்பாக முடியும்? அதனால இதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. அரசாங்கம் தடை பண்ணுறதுக்கான சாத்தியக்கூறுகளும் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது.
சரி, ஓகே. இப்போ நம்ம வீட்டில் இருக்க அண்ணன் தம்பி யாரோ ஒருத்தர் அதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கான்னு எடுத்துக்கலாம். இப்போ அவங்களோட பர்செப்ஷன் வந்து பார்க்கலாம். இப்போ நான் வந்து ஒரு 1 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன் சார் கிரிப்டோ கரன்சியில். இப்போ புழக்கத்தில் இருக்க கிரிப்டோ கரன்சியில் கவர்மெண்ட் திடீர்னு தடனை அறிவிச்சிட்டாங்க. அதுக்கு பதிலாக கவர்மெண்ட் அந்த புதுசாக cryptocurrency ஒன்று கொண்டு வராங்க ஆர்பிஐ மூலமாக. அதில் நான் பழசு பண்ணியிருந்த பாருங்க அமௌண்ட் 1 லட்ச ரூபா, அது டிரான்சாக்ஷன் ஆட்டோமேட்டிக்காக ஆகிடும். இப்படி அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாங்கன்னா வரவேற்போம், பா தம்பி பொழைச்சிக்கிட்டாப்பா இதை போட்டு இன்வெஸ்ட் பண்ணி இங்கே வந்துச்சுன்னு சொல்லிட்டு. இதுக்காவது வாய்ப்பு இருக்கா?
100% வாய்ப்பு இல்லை, வாய்ப்பே கிடையாது.
வாய்ப்பே இல்லை. நல்ல செய்தி இல்லையே சார் இதில்.
நோ நோ நோ, இதை தான் ஃபேக்டை சொல்கிறேன். நீங்கள் எங்கேயோ வந்து பிரேசிலில் உட்காந்துக்கிட்டு நீங்கள் ஒரு மைனிங் வச்சுருப்பீங்க. நீங்கள் அதுதான் உங்களோட மைன் வந்து பிரேசிலில் எங்கேயோ இருக்கும், cryptocurrency இல் யூஸ் பண்ணிகிட்ருப்பீங்க. இது வந்து அமெரிக்க அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்டதா?
இல்லை.
நீங்கள் ஏதோ ஒரு cryptocurrency மைண்டில் வந்து நீங்கள் ஒரு வேறு ஏதோ ஒரு கிரிப்டோ காயினை வந்து நீங்கள் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அது அரசாங்கம் அங்கீகரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் வீட்டில் 1 லட்ச ரூபாய்க்கு யாரோ cryptocurrency வாங்கியிருக்காரு, அமெரிக்காலேயோ இல்லை தென் அமெரிக்காவிலேயோ வந்து போதை மருந்து கடத்துகிறவங்க வந்து இதை வாங்கியிருந்திருக்கலாம். அரசாங்கம் எப்படி அதை அங்கீகரிக்கும்? அங்கீகரிக்கலைன்னா நீங்கள் அதுக்கு ஈக்குவலண்ட்டாக நாங்கள் ஆரம்பிக்கிற cryptocurrency கொடுக்குறேன்ட்டு எப்படி பண்ணோம்? உங்களுக்கு கொடுத்தா அப்போ சட்டவிரோதமாக ஆயுத பேரங்களில் ஈடுபடுபவர்கள், போதைப்பொருள் கடத்துபவர்கள் யூஸ் பண்ணுற அந்த கரன்சியும் சேர்த்து அங்கீகரிக்க வேண்டியது தானே. இன்றைக்கி இந்தியாவில் நீங்கள் இருக்கீங்கன்னு உங்களுக்கு கொடுத்தானா ஃபாரினில் இருக்கவங்க அவங்க கேட்க மாட்டாங்களா? இன்னொன்று, அரசாங்கம் இது போன்ற ஒரு அங்கீகரிக்கப்படாத ஒரு டிரான்சாக்ஷனை, ஒரு கரன்சியை எந்த சாவரின் கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ் பண்ணணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? Nobody will recognise.
அப்போ தடைன்னு விதிக்கப்பட்டாலும் இது போல் மாற்று வழிகள்லாம் மேக்ஸிமம் இருக்காது இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்கு.
இருக்காது, இருக்காது.
அப்போ
இன்னொன்று, அந்த மாதிரி தடைன்னு விதிக்கப்பட்டுச்சுன்னா விலையும் விழுந்துடும், கட்ட கட்ட கட்டன்னு விழுந்துடும், கட்ட கட்டன்னு விழும் விலை, இன்னும் மோசமாக விழும்.
இப்பயே கிராஷு, ஃபுல்லாக கிராஷில்.
அதுக்கு யாரும் இது போட முடியாது. நீங்கள் போய் உங்களோட பேராசையில் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா அதுக்கு அரசாங்கம் என்னங்க பண்ண முடியும்? அரசாங்கம் தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் அஞ்சலகங்களில் வச்சுருக்காங்க, வட்டி கம்மி தான், அரசாங்கம் அதில் இன்வெஸ்ட் பண்ணுன்னு சொல்கிறாங்க. இல்லை எனக்கு குயிக்காக பணம் வேணுன்ட்டு நீங்கள் தானே போய் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுது, நீங்கள் தானே போய் கிரிப்டோவில் இன்வெஸ்ட் பண்ணுது. சீக்கிரம் பணம் வரும் தானே இன்வெஸ்ட் பண்ணீங்க. எவ்வளோ சீக்கிரம் வருதோ அதே வேகத்தில் அந்த பணம் போகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது தானே உங்களுக்கு. நீங்கள் பேங்க் டெபாசிட்ஸில் ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா கவர்மெண்ட்டு இன்டர்ஃபியர் பண்ணுறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தனியார் வங்கிகள் கூட சில வங்கிகள் கொலாப்ஸ் ஆகிற மாதிரி சூழல் இருந்துச்சுன்னா ஆர்பிஐ உள்ள இன்டர்வீன் பண்ணி டேக் ஓவர் பண்ணுறதை பார்த்துருப்பீங்க.
ம் ம்.
சில நலிவடைந்த வங்கிகளை பெரிய வங்கிகளோடு இணைக்கிற வேலையும் ஆர்பிஐ வந்து செய்கிறாங்க. அது அரசாங்கம் அதுக்கு பொறுப்பெடுத்துக்க முடியும். நீங்கள் எங்கேயோ மைனிங் பண்ணிட்டு கிரிப்டோ ஆரம்பிக்கிறீங்கன்னா அதுக்கு அரசாங்கம் எப்படி பொறுப்பாக முடியும்? அதனால் அதுக்கெல்லாம் பாசிபிலிட்டி கிடையாது.